அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று நான் சொல்ல இருக்கும் ஒரு டாபிக் Frank Zane. Frank Zane தான் பாடி பில்டிங் உலகத்தில் ஒரு த்ரீ டைம்ஸ் மிஸ்டர் ஒலிம்பியா வாங்கிய ஒரு அதிரடி ஆணழகன். அவரை பற்றி கொஞ்சம் சொன்னோம்னா உங்களுக்கு கொஞ்சம் விறுவிறுப்பாக இருக்கும். ஒரு ஸ்டோரியோடு ஆரம்பிக்கிறேன். கிரேக்க நாடு, கிரேக்க நாட்டில் உள்ள இளைஞர்கள் எல்லாம் ஒரு அவங்க ஒரு இளைஞரை தூக்கிட்டு வராங்க. அவங்க ஒரு இளைஞரை தூக்கிட்டு வராங்க. அந்த இளைஞர் பார்த்தா அப்படியே பயங்கரமான அந்த கிரேக்க வீரர்களுடைய கோட்டு, தலையில் அந்த தலையில் அந்த கேடை, அந்த ஹெல்மெட்டு, கையில் ஷீல்டு எல்லாத்தோடய வராரு. பெரிய ஹீரோவை அவரை கொண்டுட்டு வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினா அங்கே என்ன அன்னைக்குன்னா டிஸ்கஸ் த்ரோ போட்டி. டிஸ்கஸ் த்ரோனா உங்களுக்கு தெரியும் இங்கிலீஷில். டிஸ்கஸ்னா வட்டு எறிதல், தட்டு எறிதல். வட்டமாக ஒன்று இருக்கும், அதை வந்து அப்படியே எறிவாங்க. ஃப்ளைங் ஃப்ளையிங் சாசர் மாதிரி எறிவாங்க. அது அப்படியே தூரத்தில் போய் விழுகும். அது கிரவுண்டில் அந்த மாதிரி போட்டிகள் நடக்கும். நீங்கள் கிரவுண்டெல்லாம் பார்த்துருப்பீங்க, நீங்கள் எரிஞ்சிருப்பீங்க. ஆனால் இந்த போட்டி கொஞ்சம் வித்தியாசமானது. எங்கன்னா கிரவுண்டில் கிடையாது, இது வந்து கடற்கரையில், கரையிலேருந்து கடலுக்குள்ளே எறிவாங்க. கடலுக்குள்ளே எவ்வளோ தூரம் யார் எறிகிறாங்களோ அவ்வளோ தூரத்தை வச்சு அவங்க கணக்கிடுவாங்க. அப்போ இந்த பையனை ஆர்ப்பாட்டமாக தூக்கிட்டு வராங்க இந்த ஹீரோவை. இவர் தான் வருஷம் வருஷம் ப பரிசு வாங்குற சாம்பியன். இந்த தடவை பாருங்க கலக்க போறாரு அப்படின்னதும் அவரும் அதே மாதிரி எறிகிறாரு. எரிஞ்ச உடனே அழகாக அந்த டிஸ்கஸ் அப்படியே மேலே போய் அப்படியே தண்ணிக்குள்ளே போய் விழுகுதுங்க. அப்படியே ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டரில் போய் விழுகுது. விழுந்தோடனே எல்லாம் ஒரே கைத்தட்டு, இதுக்கு மீறி எவனும் எரிய முடியாதுடா அப்படின்றாங்க. பார்த்தா அப்புறாணியா ஒரு பையன் வரான். அப்புறாணியா ஒரு பையன் வரான். சாதாரணமாக ஒரு சட்டை பேண்ட்டை போட்டுக்கிட்டு அப்படியே அவனும் ஒரு கிரேக்க வீரன் தான். ஆனால் அவன் பெரிய அளவு இவனை மாதிரி பெரிய அளவு சாதனையாளன் கிடையாது. நானும் எறிகிறேங்க அப்படின்றான். ஏய் ஏ அவர் இவ்வளோ தூரம் எரிஞ்சிட்டாரு, அதுக்கப்புறம் நீ எரிய முடியுமா உன்னால? ஏன்பா இதெல்லாம் இதெல்லாம் விளையாட்டு இல்லை தம்பி அப்படின்றாங்க. இல்லை நானும் ஒரு தடவை எரிஞ்சு பார்க்குறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்றாங்க. அப்போ அங்கே உள்ள பெரியவங்களாம் சொல்கிறாங்க, ஏய் தம்பி அவனுக்கு அவனும் ஒரு போட்டியில் கலந்துக்கிறான்ப்பா, அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கப்பா அப்படின்றாங்க. சரின்ட்டு அரை மனசா அந்த பையன் சரி சரி எரியட்டும், தோக்க தானே போகிறேன், கொடுங்க கொடுங்கப்பா எரியட்டுங்க, let him throw அப்படின்றாங்க. Let him throw எரியட்டுங்க அப்படின்றாங்க. பார்த்தா பையன் டிஸ்கஸை வாங்குறேன், தட்டை வாங்குறேன், ஃப்ளோட்டிங் ஃப்ளேட்டை வாங்குறேன். வாங்கி எறிகிறான் பாருங்க. அப்படியே ஜிலு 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 போன உடனே அப்படியே எடுத்த உடனே ஒரு அரை கிலோமீட்டர் தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு. உடனே எல்லாரும் இதை பத்தியா விழுந்துருச்சு பத்தியா அப்படின்றாங்க, கிண்டல் பண்றாங்க அவனை பார்த்து. பார்த்தா அவன் தண்ணி தண்ணிக்குள்ளேயே பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த பிளே அந்த பிளேட்டவே பார்த்துக்கிட்டு இருக்கான், எங்கே போகுது அப்படின்னு பார்த்தா தண்ணிக்குள்ளே போய் விழுகுது. அது விழுந்து அழகாக வெளியே வருது. டக்கு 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 டக்குன்னு செதுக்கிட்டு வெளியே வருது. எல்லாம் ஏன்னு பார்க்குறாங்க. மறுபடியும் தண்ணிக்குள்ளேருந்து வெளியே வருது. அப்படியே மறுபடியும் தண்ணிக்குள்ளே போகுது, மறுபடியும் அப்படியே வெளியே வருது. அப்படி ரெண்டு மூணு தடவை போய் தூரத்தில் போய் ஒரு பாறைங்க, அந்த பாறை மேலே போய் பட்டு டொக் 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 டொக்குன்னு அப்படியே விழுகுது. பார்த்தா இவர் முத எரிஞ்ச சாம்பியனை விட இவர் எரிஞ்ச தூரம் வந்து டபுள் மடங்கு இருக்கு. ஏன்னு தூக்கி வச்சு எல்லாரும் கொண்டாடுறாங்க அந்த சின்ன பையன். டேய் சின்ன பையன் நினைச்சோம்யா, ஆனா கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்ற மாதிரி நீ அருமையா ஜெயிச்சிட்டயா அப்படின்றாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க ஒரு வார்த்தை, கிரேக்க நாட்டில் சொல்கிறாங்க, good things always comes from a small packages. நல்ல விஷயங்கள் எப்போதுமே சின்ன வடிவத்தில் வரும். நம்ம வந்து சின்ன உருவம்னு நினச்சிருப்போம். நம்ம ஒரு விஷயத்த நம்ம வள்ளுவர் எழுதியிருப்பார், நான் திருக்குறளை சொல்கிறேன் எங்கேயும், பெரிய தேருக்குமே உருவு கண்டு உருவு கண்டு எல்லாமே உருவு கண்டு அவரை இது பண்ண நம்ம மனசு நம்ம நினைச்சிடக்கூடாது. பெரிய தேருக்கு அச்சாணி தான் மெயினான விஷயம். அந்த சின்ன அச்சாணியை உ- உருவிட்டோம்னா தேரே கவுந்துரும். அதுதான் உருவு கண்டு எல்லாமே வேண்டும் அப்படின்றார் வள்ளுவர். அது மாதிரி சின்ன பையனை பார்த்து தப்பா நினைச்சிட்டோம், ராஜா நீ தாண்டா சிங்கம்டா, இனிமேல் இந்த வருஷம் இந்த வருஷத்துல இருந்து நீ தாண்டா சாம்பியன் அப்படின்னு தூக்கி வச்சுட்டு அந்த பையன் இந்த பையனை கொண்டாடுறாங்க. இப்போ இது வந்து ஒரு இங்கிலீஷ் படத்துல நான் சின்ன வயசுல பார்த்த படம், இங்கிலீஷ் படத்துல பார்த்த காட்சி இது. படம் பேர் எனக்கு தெரியல, தப்பா நினச்சிக்காதீங்க, எல்லாம் இங்கிலீஷ் படம் பார்க்குறதா. அப்போ இதே மாதிரி ஒரு ஒரு இளைஞன் வர்றாங்க பாடி பில்டிங்கில், இதே மாதிரி ஒரு இளைஞன் வர்றாங்க. நான் பாடி பில்டிங்கில் சாதிக்கணும், பெரிய ஆளாக ஆகணும் அப்படின்றான். எல்லாரும் ஏய் உன் உருவம் எங்கே இருக்குது, அர்னால்டு எங்கே இருக்காரு, ஒலிவா எங்கே இருக்காரு, ஃப்ராங்கோ கொலம்பு எங்கே இருக்காரு, அவங்க உருவம்லாம் யானை மாதிரி இருக்குது, நீ என்னையா கிச்சா மாதிரி இருந்துக்கிட்டு நீ வந்து ஒலிம்பியாவில் யூனிவர்ஸ் வாங்கணும் ஒலிம்பியா வாங்கணும்னுக்கிட்டு இருக்க, எப்படி அவனால் சாதிக்க முடியும் அப்படின்றாங்க. இல்லை, எத்தனை முறை தோற்றாலும் விடாமல் முயற்சி செய்து நான் வெற்றி பெறுவேன் அப்படின்றான் அந்த பையன். சரி சரி பார்ப்போம் அப்படின்றாங்க. பார்த்தா இந்த பையன் அப்படியே பாடி பில்டிங்கை பாடி பில்டிங்கில் வராங்க. இந்த பையன் எங்கே எங்கே இருக்கான்னா முதல்ல நான் சொல்கிறேன், இந்த இத்தாலிய இந்த அமெரிக்கா வந்து கொலம்பஸ் கண்டுபிடிச்சப்ப முதல்ல ஒரு குரூப் போனாங்க. போய் பென்சில்வேனியான்னு ஒரு நகரம் நிர்மாணிச்சாங்க. இந்த பென்சில்வேனியானா என்னன்னா, பெண்ன்ற ஒரு தலைமையில் போய் ஒரு குரூப் போய் அந்த அந்த ஏரியாவில் உள்ள காட்டை பூரா வெட்டி, அந்த மரங்களை பூரா வெட்டி அந்த ஊரை நிர்மாணிச்சாங்க. சில்வேனியானா டீப் வுட்டு, அவங்க அவங்க மொழியில வந்து டீப் வுட்டு. டீப் வுட்டுன்னா அடர்ந்த பாறைகள், அடர்ந்த மரங்கள். அடர்ந்த மரங்கள் தான், அடர்ந்த மரங்கள் இருந்தால் தான் அது காடு. அடர்ந்த மரங்கள் இருந்தால் தான் அது காடு. அந்த காட்டை அழிச்சு அந்த ஊரை நிர்மாணிக்கிறாங்க. பெண்ணுன்ற ஒரு பேரில் பென்சில்வேனியா அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. பென்சில்வேனியா, ரைட்டு. இப்போ இந்த ஊரில் தான் இந்த பையன் பிறக்கிறான். பென்சில்வேனியான்ற ஊரில் இவன் பிறக்கிறான். இவன் வந்து வில்கீஸ்ன்ற ஏரியாவில் பிறக்கிறான். இவன் இவன் ஏரியாவில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, இந்த நிலக்கரி சுரங்கம் பக்கத்தில் இருக்குது, நிலக்கரி சுரங்கம். அந்த ஏரியாவில் இவன் குடியிருக்கான். அப்போ அந்த நிலக்கரி சுரங்கத்தில் குடியிருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் அந்த ஏரியா மக்கள் இளைஞர்கள் எல்லாம் முரடாவே இருக்காங்க, ரஃப்பாக இருக்காங்க. இவன் ரொம்ப சாஃப்டாக இருக்கான். என்னடா நம்ம சாஃப்டாக இருக்கோமே, இவங்க ரஃப்பாக இருக்காங்களே அப்படின்ட்டு டெய்லி ஸ்கூலுக்கு போகிறேன். போகும்போது இவனை கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, வரும்போது இவனை லேசாக தண்டையில் தட்டுறது, இந்த மாதிரிலாம் அந்த ஏரியாவில் உள்ள பயல்கள் செய்கிறாங்க. அப்போ இவனுக்கு என்னடா இவங்க எல்லாம் வலிமையாக இருக்காங்க, முரட்டு பையங்களா இருக்காங்க, நம்ம அவங்களை எதுக்க முடியல, என்ன செய்யலாம் அப்படின்னும் போது இவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் கூப்பிட்டு போய் வா எக்ஸசைஸ் பண்ணுவோம், கொஞ்சம் உடம்பு ஏறும் அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் நல்லா எக்ஸசைஸ் செய்கிறாரு. உடம்பு நான் தான் சொல்லல, நல்லா சாப்பிட எக்ஸசைஸ் செஞ்சால் குளிரில் குளிர் கிளைமேட்டில் உள்ள உடம்பு குளிரில் வந்து வாழ்கிறவங்களுக்கு குயிக்காக உடம்பு இம்ப்ரூவ் ஆகும். நல்ல பனிப்பிரதேசத்தில் இருக்கிறவங்களுக்கு வேர்க்காது, அதிகமாக உடம்பு வேர்க்காது. ரெண்டாவது அவங்க டயர்ட் ஆக மாட்டாங்க, எவ்வளோ நேரம் செஞ்சாலும் டயர்டே ஆக மாட்டாங்க, எனர்ஜி எக்ஸாஸ்ட் ஆகாது. அப்போ எனர்ஜியை தக்க வைக்கும் போது குயிக்காக அவங்களுக்கு உடம்பு டெவலப் ஆகும். அப்போ இந்த பையன் நல்லா உடம்பு வர்றான். இப்போ வர்றாங்க அவங்கெல்லாம் போட்டால் ஆளுக்கு ஒரு ரெண்டு அடி எல்லாம் ஓடுறாங்க. ஒன்றா அந்த லோக்கலில் உள்ள லோக்கலில் உள்ள போட்டிகளில் கலந்துக்கிறாரு. பென்சில்வேனியா, அடுத்து ஜூனியர் ஜூனியர் யூஎஸ்ஏ, அடுத்து சீனியர் யூஎஸ்ஏ, அப்படி ஒவ்வொரு பட்டமாக வாங்குறாரு. வாங்கிட்டு அடுத்து சரி நீ இங்கே இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து டெவலப் ஆக முடியாதுன்னு சொல்லிட்டு இவர் வந்து பென்சில்வேனியாவிலேருந்து கலிஃபோர்னியாவுக்கு போகிறாரு. கலிஃபோர்னியானா உங்களுக்கு தெரியும், கலிஃபோர்னியா தான் அர்னால்டு பாடி பில்டிங்கோட உச்சக்கட்ட இடம், மெக்கா மாதிரி. முஸ்லீம்கள் போய் மெக்காவில் போய் கும்பிட்றாங்க பாருங்க, அது மாதிரி பாடி பில்டிங்கில் எங்கே போகணும்னா கலிஃபோர்னியாவுக்கு போகணும்யா. அங்கே தான் கோல்டு ஜிம்மு வேர்ல்டு ஜிம்மு ரெண்டு இருக்குது. அங்கே தான் அர்னால்டு இவங்கெல்லாம் எக்ஸசைஸ் செஞ்சாங்க. இப்போ இந்த கலிஃபோர்னியாவுக்கு போகிறாரு இவர். போயிட்டு படிச்சுக்கிட்டே இருக்காரு. இவர் படிச்சுக்கிட்டே எக்ஸசைஸ் பண்ணுறாரு. இவரை வந்து என்ன சொல்கிறாங்க, ரெசிடென்ட் ரெசிடென்ட் இன்டலெக்சுவல்ன்றாங்க. ரெசிடென்ட் இன்டலெக்சுவல்னா அமெரிக்காவில் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து பிஏ படிக்கிறாரு. பிஏ வந்து இவர் வந்து சயின்ஸ் படிக்கிறார். அங்கே வந்து பிஏ வந்து சயின்ஸ். இங்கே நம்ம ஊரில் தான் பேச்சுலர் ஆஃப் பிஎஸ்சி தான் சயின்ஸ், பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ். அங்கே பிஏவே சயின்ஸு. சயின்ஸ் படிச்சுட்டு அடுத்து சைக்காலஜி படிக்கிறார். இந்த இந்த ஃப்ராங்க் சேன் வந்து சாதாரண ஆள் கிடையாது. பயங்கர பாடி பில்டிங்லேயே ரொம்ப பெரிய பிரில்லியன்ட். ஏற்கனவே ஃப்ராங்கோ கொலம்பு சொல்லியிருந்தேன், அவர் அதிகம் படித்தவர் டாக்டர் ஆஃப் சீரோபிராக்டிக் பிஹெச்டி. இவர் இந்த சயின்ஸ் பிஏ படிக்கிறாரு, மேத்ஸ் படிக்கிறாரு, சைக்காலஜி படிக்கிறாரு, அடுத்து இந்தியாவை பற்றி படிக்கிறாரு. இந்தியாவை வந்து நான் நினச்சேன், சொல்கிறேன் இல்லை பல தடவை சொல்லியிருக்கேன், இந்தியாவை வந்து ஃபாரினர்ஸ் வந்து சாதாரணமாக நினைப்பாங்க. ஆனால் இவர் இந்திய யோகா, இந்திய தியான முறைகள், இந்திய மெடிடேஷன், புத்தருடைய கொள்கைகள், இது எல்லாத்தையும் படித்த ஒரு பெரிய ஞானிங்க இந்த ஃப்ராங்க் சேன். இப்போ இந்த ஃப்ராங்க் சேன் வந்து போட்டிக்கு வராருங்க. அப்படியே வந்து மிஸ்டர் யூனிவர்ஸ் வாங்குறாரு. அறுபத்தி எட்டில் வந்து மிஸ்டர் யூனிவர்ஸ் அர்னால்டோ கூட மோதுறாருங்க. அர்னால்டோட மோதுனா அர்னால்டோவே இவர் ஜெயிச்சிட்டாரு. அர்னால்டு சொல்கிறாரு, I am the biggest but not the best. அவர் சின்ன உருவம், ஆனால் செதுக்குன உருவம், அப்படியே செதுக்கி வச்சிருக்காரியா அப்படின்றாரு. இந்த ஃப்ராங்க் சேனு அழகான உடலமைப்பை பெற்றவர். அப்படியே நீங்கள் நம்பவே மாட்டேங்கிங்க. எழுபதுலேருந்து மிஸ்டர் ஒலிம்பியாவில் கலந்துக்கிறாருங்க. எழுபதுலேருந்து அர்னால்டு கூட அறுபத்தெட்டுலேருந்து போட்டி போடுற அந்த ஃப்ராங்க் சேனு தோத்துக்கிட்டே வராரு. எப்போ ஜெயிக்கிறாரு? எழுபத்தி ஏழில் மிஸ்டர் ஒலிம்பியா வாங்கிட்டாருங்க. எழுபத்தேழு, எழுபத்தெட்டு, எழுபத்தொம்போது. நான் சொன்னேன் பாருங்க, மிஸ்டர் ஒலிம்பியா வாங்கினதுலேயே ஒரு பெரிய கான்ட்ரவர்சியல், ஒரு கான்ட்ரடிக்கல் சப்ஜெக்ட்னா அது ஃப்ராங்க் சேன் தான். என்ன அவ்வளோ பெரிய உருவம் அர்னால்டு, பெரிய ஹியூஜ் ஃப்ரேமு, ஒலிவா கையை தூக்குனாருன்னா ரெண்டு மலைப்பாம்புகள். ஒலிவா, பிராங்கோ குழம்பு, பாறை, இத்தாலிய பாறை. இவரை சின்ன பையனை போய் ஒலிம்பியா கொடுத்துட்டீங்க அப்படின்றாங்க எல்லா பேரும். பாடி பில்டிங்ல எல்லாம் நூறு கிலோவுக்கு மேலே வாங்கினவனை போயிட்டு விட்டுட்டு இப்போ தொண்ணூறு கிலோவுக்கு உள்ளவனை போய் வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு. ஆ ஒன் டூ த்ரீ சொல்லு, ஒன் டூ த்ரீ சொல்லு. பாருங்க, இப்படிதான் ஸ்டீவ் ரீவ்ஸ். ஸ்டீவ் ரீவ்ஸ்னு உலக உலகத்திலே மிகச்சிறந்த ஆணழகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல மிஸ்டர் யூனிவர்ஸ் வாங்கினார், லண்டன்ல வாங்கினாரு. இவர் அமெரிக்கன். இவர் வந்து ஹெர்குலஸ் படங்கள் பதினெட்டு படங்கள் நடிச்சிருக்காரு. இவருடைய படத்தெல்லாம் நான் இவரோட படத்தை நான் ரெண்டு படம் பார்த்துருக்கேன். பதினெட்டு படங்கள்ல ரெண்டு படம் ஹெர்குலஸ் அன்சைன்டு, ஹெர்குலஸ்னு ஒரு படம். இவர் படத்தை பார்த்து தான் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர்லாம் நிறைய சீன்ஸ் வந்து எடுத்தாங்க. இவர் பாடி பில்டிங்லேயே இவர் தான் நம்பர் ஒன் கிரீக் காடுன்றாங்க, கடவுளால் படைக்கப்பட்ட ஒரு பாடி பில்டர். எப்படின்னா இந்த ஷோல்டர்ஸ் வந்து இருபத்தி நாலு இன்ச்சு அந்த காலத்திலே இவருக்கு. அப்பர் பாடியும் லோவர் பாடியும் சமமாக இருக்கும். எந்த ஒரு பாடி பில்டரும் ப்ரொப்போர்ஷனேட்டுன்றது எந்த பாடி பில்டருக்கும் பெரும்பாலும் இருக்காது. இவர் தான் பாடி பில்டிங்லேயே ப்ரொப்போர்ஷனேட் பாடி பில்டர். நல்லா கவனிச்சுங்க, எந்த ஒரு பாடி பில்டரும் எந்த ஒரு ஜிம் ஓனரும் மேனேஜரும் கோச்சும் ஸ்டீவ் ரீவ்ஸ்னா யாருன்னு தெரிஞ்சுக்கணும். அவரை தெரியாமல் நீங்கள் எனக்கெல்லாம் பாடி பில்டிங்கை பற்றி தெரியும் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களே ஏமாத்திக்கிறீங்கன்னா அர்த்தம். ரைட். இந்த ஸ்டீவ் ரீவ்ஸ் எப்படி இருந்தாரோ அந்த ஸ்டைலில் அவர் போ போசிங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் கொடுத்த போசிங்க அது எப்படி இருக்கும். கை வந்து பைசப்ஸை வந்து நேராக வைக்க மாட்டார், மேலே ஏற்றி தான் கொடுத்துருப்பாரு. ஃபோர் ஆர்ம்ஸ் பைசப்ஸை பாருங்க, பதினெட்டே கால் இன்ச்சு தான் அப்போல்லாம். பதினெட்டு இன்ச்சு பதினெட்டே கால் இன்ச்சு பெரிய விஷயம். இப்போ ரெண்டாவது படத்தில் நடிக்கும்போது பத்து கிலோ குறைச்சி தான் நடித்தார். அருமையான படங்கள் ஹெர்குலஸ் படங்கள். இந்த படங்களை பார்த்து தான் ஏகப்பட்ட பேர் மிஸ்டர் இது ஆனழகன் போட்டிக்கு இறங்குனது, ஜிம்மில் போய் எக்ஸசைஸ் செஞ்சது எல்லாமே. ரைட். இப்போ வந்து நான் ஃப்ராங்க் ஜேனை பற்றி சொல்ல வரேன். இந்த பாருங்க, ஃப்ராங்க் ஜேனை எப்படி இருக்காரு பாருங்க. நான் சொன்னேன்ல, ஒல்லியா இருக்காருயா, இவருக்கு போய் கொடுத்துட்டாங்க அப்படின்றாங்க பாருங்க. இவருடைய உடல் ஹைட், இவருடைய உடல் ஹைட்டு வந்து ஃபைவ் செவன், அதாவது நூற்றி எழுபத்தி மூணு அவ்வளோதான். இவர் நூற்றி அறுபத்தி ஏழு அந் எழு எழுபதுக்குள்ளே தான் இருக்கார் இவர். ஃபைவ் செவன் ஷார்ட்டாக தான், மீடியமாக தான் இருக்கார். மஸ்குலராக இருக்கார், ரிப்புடாக இருக்கார். இவர் எப்படி கொடுத்துருக்காரு பாருங்க, போசிங்க பாருங்க, இங்கே பாருங்க. இந்த காலை இப்படி வருது, அப்புறம் இப்படி போகுது, அப்புறம் இப்படி பெண்டா போகுது, அதை திரும்புது பாருங்க கை. ஒவ்வொரு உடம்பு பாருங்க எப்படி வளைஞ்சு வளைஞ்சு நெளிஞ்சு. இப்படிலாம் நீங்கள் வந்து அர்னால்டு ஒலிவா மாதிரி ஆளுங்கெல்லாம் இப்படி கொடுக்க முடியாது அவங்களால. பெரிய உடம்பா இருக்கிறவங்க உடம்பு அவங்க இஷ்டத்துக்கு வளைக்க முடியாது. இவர் பாருங்க, அவர் இஷ்டத்துக்கு அப்படியே ஒரு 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 கிரேக்க சிற்பம் மாதிரி வளைஞ்சிருக்காரு பாருங்க. முதுகுல பாருங்க எவ்வளோ கட்ஸுன்னு பாருங்க. ஒல்லியா தான் இருக்காரு. He seems to be he seems to be small but he seems to be great.
அதான் அர்னால்டு சொல்றாரு, I am the biggest but not the best. அவர் வந்து ஸ்மால் பட் பெஸ்ட்டு. இந்த பாருங்க அவருடைய ஒரு ஷாட்டை பாருங்க, சாதாரணமாக நிற்கிறாரு ஃப்ராங்க் ஜேன் சின்ன வயசுல. இது வந்து வேக்யூம் போஸ்ன்றது, வயிறை உள்ள இழுத்துருப்பாரு, வயிறை உள்ள இழுத்துருப்பாரு. அந்த டைம்ல எல்லாம் வயிறை உள்ள இழுக்கிறது ஒரு பெரிய விஷயம். பாடி பில்டர் வந்து வயிறை உள்ள இழுக்கணும், இழுக்க முடியலன்னா அது தொந்தி மாதிரி நினச்சிக்கிடுவாங்க. இதுக்கு வந்து செல்ஃப் எம்டிங் ஒரு போஸ், ஒர்க் அவுட் முடிஞ்ச உடனே ஒரு பெஞ்சில் உட்காந்துக்கிட்டு இல்லை மண் நீல் டவுன் பண்ணிட்டு வயிறு இழுத்து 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 பார்க்கறது. அர்னால்டு என்சைக்ளோபீடியாவில் படிச்சீங்கன்னா அந்த எக்ஸசைஸ் தெரியும். அழகாக இருக்காரு பாருங்க ஃப்ராங்க் ஜேன், எப்படி பாருங்க, கட்டுக்கட்டாக இருக்கும். இதெல்லாம் மறைச்சிட்டு தலையை மறைச்சிட்டு பார்த்தோம்னா ஒரு புலி மாதிரி இருக்கும், தெரியுதுங்களா? தலையை மறைச்சிட்டு தலையை மறைச்சிட்டு பாருங்க, ஒரு புலி, அதாவது ஒரு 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 புலி மாதிரி இருக்கும், தெரியுதா? ரைட்டு. இந்த ஃப்ராங்க் ஜேன் தான் கலரில் எடுத்தது பாருங்க. அழகாக இருப்பார், ரொம்ப அழகாக இருப்பார். ரொம்ப ஒரு நேர்த்தியான பாடி பில்டர். ரொம்ப பெரிய உருவமும் கிடையாது, ரொம்ப சின்ன உருவமும் கிடையாது. அவர் ஸ்டைலிங் போஸை பாருங்க, அங்கே பாருங்க. இதுதான் ஃப்ராங்க் ஜேனுடைய இது. நிறைய படங்கள் இருக்குது. நான் எனக்கு கிடைச்சதை வச்சு உங்களுக்கு இப்போ நான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்க. பிளாக் அண்ட் ஒயிட்டில் அழகாக எடுத்துப்பாங்க.
ஓகே.
இப்போ நான் சொன்னேன்ல, ஓ ஆயிரத்தி எழுநூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, எழுபத்தெட்டு, எழுபத்தொம்போது மூணு வருஷம் மிஸ்டர் ஒலிம்பியா வாங்கினவர். மிகச்சிறந்த ஆணழகன். பெரிய கான்ட்ரவர்சியல் டாபிக் ஆயிடுச்சு. எப்படி அவர் கொடுத்தீங்க அப்படின்னா, அப்புறம் எல்லாரும் பார்த்தாங்க, புக்குகள் எல்லாம் பார்த்துட்டு எல்லா ஜட்ஜஸுமே இன்டர்நேஷ்னல் ஜட்ஜஸ், அவங்களுக்கு தெரியாத வருமா எவ்வளோ போட்டி பார்த்துருப்பாங்க, அவங்க எல்லாமே போட்டிருக்காங்க. இவருக்கு தான் ஃபஸ்ட்டு போட்டிருக்காங்க. ரைட். இப்போ அந்த பிரச்சனைக்கே முடிவு கட்டி முடிவு கட்டியாச்சு. இவர் வந்து பாடி பில்டிங்கில் மூணு ஃப்ரேம் இருக்கும், உங்களுக்கு தெரியும். எக்டோமார்பிக், மீசோமார்பிக், எண்டோமார்பிக்னு. எக்டோமார்பிக்னா ஒல்லியான உடம்பு, மீசோமார்பிக்னா மீடியமானது, எண்டோமார்பிக்னா ஹியூஜ் உருவம், அர்னால்டு மாதிரி. இவர் வந்து எக்டோமார்பிக், ஒல்லியான உருவம், அதுலேயே மீசோமார்பிக் கலந்த உருவம். அதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ உங்களுக்கு போகிறேன். மூணு உடம்பை கண்டுபிடிக்கணும் நம்ம, அதை கண்டுபிடிச்சாதான் செய்ய முடியும். ரெண்டாவது பாடி பில்டிங்கில் இப்போ நான் சொன்னேன், பாடி பில்டிங்கில் ஜட்ஜஸ் நாங்கள் என்ன முதல் பார்க்குறது சைஸ் தான், முதல் சைஸ். ரெண்டாவது சிமெட்ரி. சிமெட்ரினா ப்ரொப்போர்ஷன், ப்ரொப்போர்ஷன்னா தமிழில் செவ் ஒழுங்கு. அப்பர் பாடி லோவர் பாடி சமமாக இருக்கா, அப்புறமேட்டு சிமெட்ரி, அதுக்கடுத்து செப்பரேஷன்ஸ், உடம்புல பிரிவு பிரிவாக இருக்கா, அதுக்கப்புறம் உட்பிரிவுகள் இருக்கா, அதெல்லாம் நாங்கள் பார்ப்போம். அப்புறம் ஸ்டைலாக இருக்காரா அப்படின்னு பார்த்தா அதன்படி நேர்த்தியாக கொடுக்குறது. இவர்களுக்கு இவர்கிட்ட சைஸ் இல்லை, ஆனால் சைஸ் இல்லாமல் எல்லாரையும் அடிச்சாருங்க. இவர் இந்த பாடி பில்டர் வந்து நீங்கள், நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், once a body builder always a body builder, once a champion always a champion. எழுபத்தேழு, எழுபத்தெட்டு, எழுபத்தொம்போது அந்த மூணு வருஷம் மிஸ்டர் ஒலிம்பியா வாங்கிட்டார். அதுக்கு முன்னாடி மிஸ்டர் யூனிவர்ஸும் வாங்கிட்டார். அர்னால்டெல்லாம் தோக்கடிச்சவர் இவர். இவர் அறுபத்தி ஏழு அந்த காலகட்டத்தில் இருந்து காம்படிட் பண்ணுறாரு. இவர் பாருங்க, ஊர் விட்டு ஊர் வந்து காம்படிட் பண்ணுறாரு. இவர் எழுபதுல எழுபதுலேருந்து ஒலிம்பியா பண்ற ஒலிம்பியாவில் கலந்து கலந்துக்கிறாரு. இப்போ இப்போ இவர் வந்து எழுபத்தொம்போதில் இவர் ஒலிம்பியா மூணு தடவை வாங்கி முடிச்சதுக்கப்புறமும் தொடர்ந்து காம்படிட் பண்ணுறாரு. தொடர்ந்து காம்படிட் பண்ணுறாரு. எப்போ பண்ணுறாரு? தொண்ணூறு வரைக்கும் பண்ணுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் பண்ணுறாரு. தொண்ணூறு வரைக்கும் இவருக்கு வந்து செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்தெல்லாம் கூட கிடைக்குது. ஆனால் இவர் இவர் மனசு தளரவே இல்லை, தொடர்ந்து போட்டியில் கலந்துக்கிறாரு. ஸ்டாப். தொண்ணூறு வரைக்கும் காம்படிட் பண்ணுறாரு. இவர் காம்படிஷன் கேரியரு எப்படி முடிஞ்சு? நான் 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 ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒன்று சார், நீங்கள் வந்து போட்டியில் வந்து ஃபஸ்ட்டு வாங்குறீங்களா செகண்ட் வாங்குறீங்களா, அதை நீங்கள் இப்போ இதை பார்க்குற நண்பர்கள், ஜிம் ஆசிரியர்கள், பாடி பில்டர்ஸு, போட்டியில் கலந்துக்கிற காம்படிட்டர்ஸு ஒன்று மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் போட்டியில் ஜெயிக்கிறீங்க தோக்குறீங்க, அது it's not a it's not at all a matter of fact. போட்டியில் கலந்துக்கிறது ரொம்ப முக்கியங்க. நீங்கள் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஐம்பது பேர் படித்தா யாராவது ஒருத்தன் தானே ஃபஸ்ட்டு வாங்குறேன், எல்லாருமா ஃபஸ்ட்டு வாங்குறேன், அப்போ மிச்சம் நாற்பத்தொம்பது பேர் நானும் படிக்க மாட்டேன் அப்படின்னா என்ன ஆகுது? அது மாதிரி போட்டியில் நம்ம கலந்துக்கிறணும். சில பேர் ஃபஸ்ட்டு வாங்கினா தான் கலந்துக்கிறவேன், எனக்கு ஃபஸ்ட்டு கொடுக்கலன்னா நான் கலந்துக்கிற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டியிலே கலந்துக்கிற மாட்டாங்க. இவர் வந்து அதே மாதிரி தான் தொடர்ந்து கலந்துக்கிட்டார். பரிசு வாங்கினாலும் வாங்காட்டினாலும் தொண்ணூறு வரைக்கும் கலந்துக்கிட்டார். இவருடைய பாடி பில்டிங் கேரியர் எப்போ முடிஞ்சிச்சுன்னா தொண்ணூறுல தொண்ணூற்றி ஒன்றில் இவர் வந்து ப பைக்கில் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டு சின்ன ஆக்சிடென்ட்டில் ஷோல்டரில் அடிச்சிருச்சு. ஷோல்டர் அடிபட்டது இவருக்கு ஷோல்டர் இன்ஜுரி ஆன உடனே கொஞ்சம் ஹெவியாக ட்ரைனிங் பண்ண முடியல, விட்டுட்டார். இவர் வந்து மிகச்சிறந்த ஒரு அறிவாளி, பாடி பில்டிங்கில் மிகச்சிறந்த அறிவாளி. அந்த காலத்தில் சொன்னாங்க, பாடி பில்டர்னா முட்டா போயிடா, பூரா மசல்ரா, மூளையே இருக்காது அவங்களுக்கு அப்படின்னாங்க. அதெல்லாம் அதெல்லாம் மாற்றினவங்க இந்த பாடி பில்டருங்க. அதெல்லாம் மாற்றினவங்க இந்த பாடி பில்டர்ஸ். எப்படி சொல்கிறேன்னா, the Zane way of body building, the Zane way to nutrition, the Zane way to fitness புஸ்தகம் எழுதியிருக்காரு. ரெண்டாவது இவர், நான் சொன்னேன்ல, இவர் வந்து பிஏ படிச்சுக்கிட்டு இருந்தாருன்னு. படித்தப்ப இவர் வந்து ஒரு ஸ்கூலில் வாத்தியார் வேலைக்கு சேர்றாரு. ஸ்கூலில் டீச்சர் டீச்சர் வேலை ஏதாவது வேலை பார்த்தா தானே ச பாடி பில்டிங்கில் கலந்துக்கிற முடியும், சாப்பிடணுமே. அப்போ ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு வந்து ஒரு ஒரு டீச்சர், என்ன டீச்சரு? Science teacher. இப்போ இவரை கூப்பிட்ற, இவர் ஸ்கூலில் படிக்கிற ஒரு பொண்ணு பொண்ணை கூப்பிட்றதுக்கு அவங்க அக்கா தினமும் வராங்க. அக்கா தினமும் வந்தால் முடிஞ்சு போச்சு மேட்ரு. அக்காவை பார்க்குறாரு, இவரும் பார்க்குறாரு, அண்ணனும் நோக்கினால் அவரும் நோக்கினாள், இருவரும் சிரித்தார்கள், காதலில் விழுந்தார்கள், திருமணமானது. அந்த அதில் என்னென்னா பியூட்டி என்னென்னா, இவர் கல்யாணம் முடிச்ச இவர் ஸ்டூடெண்ட்டோட அக்கா வந்து அவங்க பேர் கிறிஸ்டினா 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 இவர் பேர் ஜேன், கிறிஸ்டினா ஃப்ராங்க் ஜேன், கிறிஸ்டினா ஜேன் மாதிரி ஆயிடுச்சு. இந்த கிறிஸ்டினா ஜேன் யாருன்னா அவங்க ஒரு அவங்க ஒரு lady body builder, women body builder. கேட்டுக்கங்க, எப்படி அப்படிலாம் அமையணுங்க. ஒரு பாடி பில்டர்னா பாடி பில்டருக்கு ஒய்ஃப் அமையணும். சில பேர் அப்படியே பார்த்தாலே வேதனையாக இருக்கும்.
சரி, அவன் சொந்த கதைக்குள்ள போயிடக்கூடாது. இப்போ வந்து இந்த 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 இவங்க வந்து மிஸ் பிகினி வாங்குறாங்க, மிஸ் அமெரிக்கா வாங்குறாங்க, மிஸ் யூனிவர்ஸ் வாங்குறாங்க. அழகானவங்க. இவரும் இவங்களும் சேர்ந்து கொடுக்குற போஸ்டிங்லாம் இருக்குது. ரெண்டு பேரும் டியூவல் போஸ்ட் கொடுப்பாங்க. ஃபென்டாஸ்டிக். அமெரிக்காவே கலக்குனாங்க. அமெரிக்கா பூரா போனார், கிளாஸ் எடுத்தார், புக்ஸுகளுக்கு பூரா எழுதினார், கையெழுத்து போட்டார், ஃபோட்டோஸ் கொடுத்தாரு, நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்தாரு, பெரிய கோடீஸ்வரன் ஆனார், நிறைய நிறைய விஷயங்கள் செஞ்சார். இவர் சொல்கிறாரு, பாடி பில்டிங்கில் குறிப்பிட்ட சில விஷயங்கள் மட்டும் சொல்கிறேன். இவர் வந்து body building is all mathematics அப்படின்றார். It's all about mathematics. நீங்கள் ஒரு ஜிம்முக்குள்ள நுழையிறீங்க, இவர் ஒரு உண்மையிலே இவர் வந்து சயின்ஸு ப்ளஸ் மேத்ஸு வாத்தியார். இவர் இவர் ஜிம்முக்குள்ள நீங்கள் நுழையிறீங்க, நுழைஞ்ச உடனே நீங்கள் வந்து ஒரு இருபது செட்டு போடுறீங்கன்னு வைங்க. இருபது செட்டு எக்ஸசைஸ் செய்கிறீங்கன்னா ஒரு செட்டு வந்து அரை நிமிஷம் அப்படின்னா நீங்கள் மொத்தமே பத்து நிமிஷம் தான், இவர் பத்து நிமிஷம் தான் எக்ஸசைஸ் செஞ்சுருக்கீங்க. இருபது செட்டு செய்கிறீங்கன்னா பத்து நிமிஷம் தாங்க எக்ஸசைஸே செஞ்சுருக்கீங்க. அப்போ நீங்கள் வந்திருக்கீங்க, வார்ம் அப் பண்ணியிருக்கீங்க, சட்டையை கழட்டி போட்டிருக்கீங்க, தண்ணி குடிக்கிறீங்க, பிரேக் எடுக்கிறீங்க, ரெஸ்ட் எடுக்கிறீங்க. அப்போ மிச்சம் ஒரு மணி நேரம் நீங்கள் எக்ஸசைஸ் செய்யுங்கன்னா இருபது நிமிஷம் தான் நீங்கள் எக்ஸசைஸே செய்கிறீங்க. அழகாக டிவைட் பண்ணி சொல்கிறாரு. அதே மாதிரி இவர் வந்து body building body building is not at all open, it's not it's not at all secret அப்படின்னு. Body building is a open சீக்ரெட்டுன்றார். Body building is a open secret. அது வந்து ஒரு ஒரு பெரிய இதே கிடையாது, மறைக்கிறதுக்கே அதில் இதில் இடமே கிடையாது. இன்னைக்கு பாடி பில்டிங்கை பாருங்கள், நீங்கள் நீங்கள் டி இதை இப்போ புக்கு பாடி பில்டிங் புக்கு எடுங்க, மேட்டர் வந்துடுது. நீங்கள் செல்லை தட்டுங்க, யூடியூப் போங்க, ஒவ்வொருத்தர் அட்ரஸ்லேயும் நீங்கள் வீடியோக்கு போனீங்கன்னா ஒவ்வொரு அட்ரஸ்லேயும் நீங்கள் ஒவ்வொரு சாம்பியனையும் போய் பார்த்தீங்கன்னா அவங்க கிளாஸ் எடுக்கிறாங்க, எப்படி டெவலப் பண்ணணும், என்னென்ன சாப்பிட்ணும், என்ன மிஸ்டேக் நீங்கள் பண்ணுறீங்க, என்ன பண்ணக்கூடாது, எல்லாத்தையும் இன்றைக்கி வந்துருச்சு. Body building is a open secret, body building is a மேத்தமெட்டிக்ஸ்னாரு. இப்போ body building is open secret அப்படின்னாரு. மிகச்சிறந்த ஒரு ஆணழகன். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், good things always comes from a small packages. நல்ல விஷயங்கள் எப்பொழுதுமே சின்ன வடிவத்தில் தான் வரும். நீங்கள் you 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 do not you do not judge a book by its கவர்ன்றேன். நீங்கள் ஒரு புத்தகத்தை வந்து அதோட அட்டையை பார்த்து முடிவு பண்ணிடாதீங்க. அட்டை சாதாரணமாக இருக்கும், உள்ள கண்டென்ட் பெரிய விஷயமா இருக்கும். அது மாதிரி நீங்கள் ஒரு உருவத்தை பார்த்து மதிப்பிட்டுறாதீங்க. ஏன்னா இப்போ ஒரு ஒரு சின்ன உருவம், சின்ன வைரம் வந்து ஒரு சின்ன உருவம், ஆனால் காஸ்ட்லியானது. அதான் good things comes from a small packages. ஒரு கல்யாண வீட்டில் ஒரு ஒருத்தர் பெரிய பீரோவை கொண்டு போய் கொடுக்குறாரு, ஒருத்தர் ஒரு வைர மோதிரம் போடுறாரு. எது பெருசு? வைர மோதிரம் தான். அந்த வைர மோதிரம் தான் பிராங்க் ஜேன். அவர் சொல்கிறாரு, நானே நானே ஜிம்முக்கு போனேன், ஊர் விட்டு ஊர் போனேன், நீங்கள் போகக்கூடாதா? உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஜிம்மு இல்லையா? ஏங்க அருள், ஏங்க முரளி, பார்த்துக்கிட்டே இருக்கீங்க பாரு சிரிச்சுக்கிட்டு, எழுந்துறீங்க, வாங்க போவோம் ஜிம்முக்கு போவோம், நல்லா முட்டையை சாப்பிடுங்க, வாழைப்பழம் சாப்பிடுங்க, ஒன்றும் இல்லையா ஒரு அஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு பிஸ்கட் சாப்பிடுங்க. There should be, as a gym owner நான் என்ன சொல்கிறேன்னா, there should be something in your abdomen. வெறும் வயிற்றோட போகிறாங்க.
ஏதாவது something must be in your வயிற்றுல ஏதாவது ஒன்று ஒன்று இருக்கணும். ஒரு பிஸ்கட் இருக்கணும், ஒரு வாழைப்பழம் இருக்கணும், ஒரு ஆப்பிள் இருக்கணும், இல்லை நாலு பிரெட் ஸ்லைஸ் இருக்கணும். There must be something in your abdomen, right? இப்போ ஒரு வண்டிக்கு பெட்ரோல் போடுற மாதிரி ஏதாவது இருக்கணும். போமா ஜிம்முக்கு, come on let's go.